சவால்களை சந்திப்பது எப்படி? கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். சங்கீதம் நூற்றி மூன்று எட்டு. நம்முடைய தேவன் உருக்கமுள்ளவர், இரக்கமுள்ளவர், நீடிய சாந்தமுள்ளவர், கிருபையுள்ளவர். சுருங்க சொல்ல வேண்டுமானால் அவருடைய அன்பு மிகுந்ததாக, நிறைவானதாக காணப்படுகிறது. சமாதானத்தோடு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் இந்த அன்பு ஒன்றுதான் நமக்கு நிறைவை கொடுக்க முடியும். ஏனென்றால் நாம் வாழ்கிற இந்த உலகம் விழுந்து போன உலகம், அன்பை காண முடியாத உலகம். இந்த உலகத்திலே சமாதானமாக வாழ்வது, நமக்கு சமாதானமாக வாழ நமக்கு உதவுவது தேவனுடைய நிறைவான அன்பு, அவரது கிருபை, இரக்கம், நிறைவான அன்பு. அன்பின் பரம தகப்பனே, விழுந்து போன இந்த உலகத்திலே சமாதானத்தோடு வாழ்வதற்கு ஒரே வழி உம்முடைய நிறைவான அன்பை நாங்கள் உணர்ந்து வாழ்வதே. உமக்கு நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.